Perambalur மாவட்டம் மேட்டு காளிங்கராய நல்லூரை சார்ந்த வடக்கு தெரு வடக்கு தெருவை சார்ந்த வெங்கடேஷ் சூர்யா தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்து கால் கடக்க காத்திருந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தைகள், அதுவும் இரட்டை குழந்தைகளாக அம்மா வரம் கொடுத்து ஈண்டெடுத்து நம்ம ஆலயத்துக்கு சாட்சி சொல்ல தூக்கி வந்திருக்காங்க. தற்சமயம் அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் சாத்தி அம்மனுக்கு காணிக்கையாக அன்னதானத்திற்கு ஒரு சிப்பம் அரிசியும் வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்று இருக்காங்க. இந்த இரட்டை குழந்தைகளும் இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். அங்கத்துல கழுபிணி இல்லாம வளர்ந்த அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்தணும். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. எட்டு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதம் கும்பப்படையில் சாப்பிட்ட அதே மாசமே கருவை தக்க வச்சு ஒரு சந்தோஷத்தை அவங்க கேட்டு வந்தாங்க. இரட்டை குழந்தையாக அம்மா அக்காளும் தங்கையுமாக வந்து அவங்க குடும்பத்துல பிறந்திருக்காங்க. சந்தோஷத்தை இரட்டிப்பா அவங்களுக்கு அம்மா அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பத்துல உயிருள்ள வரைக்கும் இவளை மறக்காத அளவுக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுத்திருக்காங்க இந்த சேலத்து மகமாயி. இதே போல ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாக கருவை தக்க வச்சு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.